திரு பிரகாஷ், நயினார் நாகேந்திரன், KP முனுசாமியுடைய பேச்சிலிருந்து நம்ம என்னென்ன செய்திகளை புரிஞ்சுக்கலாம்?
சார், நயினார் நாகேந்திரன் சார் சொன்ன மாதிரி அந்த கேஸ் 4 கோடி ரூபா கேஸில் அவர் வந்து முழுக்க முழுக்க திமுக கவர்மெண்ட்டு தான் அந்த கேஸை வந்து பர்சியூ பண்ணுது. அடுத்த 1 இயருக்கு வந்து அவருடைய கான்சன்ட்ரேஷன் முழுக்க முழுக்க அந்த கேஸ்லேருந்து எப்படி வெளியில் வரணும்னு தான் இருக்கும். அவர் வந்து அண்ணாமலைக்கு பதிலாக முன்னிறுத்தப்படுறாருன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து முன்னிறுத்தப்படல, அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே நல்லா தெரியும் அந்த கேஸில் பிளாக் அண்ட் ஒயிட்டாக அவர் மாட்டியிருக்கார். அதை வந்து தப்பிக்கவே முடியாது. ஏன்னா அவர் சொன்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸு, நோட்டு, ரெக்கார்டு, போக்குவரத்து எல்லாமே வந்து முழுக்க முழுக்க அப்படி இருக்குது.
ம் ம் ம்
ஸோ நயினார் நாகேந்திரனுடைய பேச்சுக்கெல்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி KP Munusamy வந்து முழுக்க முழுக்க குவாரி வச்சுக்கிட்டு இருக்கார்.
ம்
ரெய்டுக்கு பயப்பட மாட்டார்னா துரைமுருகன் வீட்டில் வந்த ரெய்டு, கதிரானந்த் போய் இன்னைக்கு இடியில் அப்பியர் ஆன அந்த ரெய்டு வந்து KP முனுசாமிக்கு அதே விஷயத்தை தொடர்ந்து போனால் என்ன சொல்லுவார் அப்படின்னு.
இடி ரைடு. ம்
மூணாவது நீங்கள் சொன்னது வந்து இந்த அறிக்கை ஜெகபர் அலி சார், அது ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் சார்.
ம் ம் ம்
வாழ்க்கையில் நான் வந்து ஸ்ரீமதிக்கு அப்புறம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட ஒரு சம்பவம் வந்து ஜெகபர் அலி. அந்த அவர் வந்து அதிமுக காரராக இருந்தாலும் சமூக ஆர்வலராக இருந்து எல்லா அநியாயத்தையும் தட்டி கேட்டிருக்கார்.
ம் ம்
அதில் வந்து இவங்க 2 பேர் கொடுத்த அறிக்கை என்பது வந்து சேமாக தான் இருந்தது.
ம்
அதை வச்சு இவங்க கூட்டணிலாம் நம்ம வந்து எந்த முடிவுக்குமே வந்துட முடியாது
இல்லை, சிவசங்கர் சொல்றாரு, முதலமைச்சர் நேற்று பேசுறாரு, காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு ரெண்டு பேருக்கும் கள்ள கூட்டணி அப்படின்னு பேசுறாங்க திமுகல.
சார். காப்பி பேஸ்ட் பண்ணாலும் சரி சார், ஒரு கொலை சார் அது.
ம் ம்
நீங்கள் வந்து ஏற்கனவே நம்ம சென்னையில் ஒரு ரிப்போர்ட்டரே அந்த மாதிரி ஒரு மணல் லாரி வந்து அடித்து கொண்டுச்சு. வேல்பாண்டியன் ஒரு ரிப்போர்ட்டர், தமிழன் எக்ஸ்பிரஸில் ரிப்போர்ட்டராக இருந்தார்.
ம்
கோடம்பாக்கம் பிரிட்ஜில் அடித்து லாரி அடித்து கொண்டுச்சு.
ம்
அவரும் மணல் கடத்தல் பற்றி எழுதும்போது தான் அவர் சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன், ப்ராமிசிங், எல்லா ஜேர்னலிஸ்ட்டுக்கும் தெரியும் சார்.
ம்
இவனுங்க மணல் லாரி யூஸ் பண்ணுறது, அந்த லாரியை யூஸ் பண்ணுறது, கொலை பண்ணுறதெல்லாம் வந்து இவங்களுக்கு சகஜமான விஷயம்.
ம்
அது இப்போது இந்த ஆட்சியில் அது நடந்து அது இப்போ சிபிசிஐடி விசாரணைக்கு போய் புவனேஸ்வரின்னு ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு அதிகாரியை போட்டு விசாரிக்கிற அளவுக்கு மோசமான ஒரு படுகொலை சார்.
சரி,
அதிமுக பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதை தவிர கூட்டணிக்கான வாய்ப்பு வேறு எதுவுமே கிடையாது சார்.
இல்லையா?
இல்லவே இல்லை.
இல்லை, இப்போ தவெகவும் பாமகவும் கூட வந்துட்டாங்கன்னா பாஜகவுக்கான ஒரு நீடு இல்லை. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சொல்றாரு, ஜெயக்குமார் பார்க்குற நேரமெல்லாம் சொல்றாரு, அதையெல்லாம் மீறியும் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
எப்படி வரும்?
எப்படின்னா இப்போ பாமக வந்து உங்களுக்கு அங்கே உள்ள நடக்கிற விஷயங்கள் நல்லா தெரியும்.
ம்
போன பார்லிமெண்ட் தேர்தல்லையே அன்புமணி வந்து அவருக்கே உரிய அந்த கேஸுக்காக அவர் டேக் பண்ணி கொண்டு போனார்.
ம்
அவங்க என்றைக்குமே சார் பாமக வந்து பாஜகவை தாண்டி வரவே முடியாது சார்.
ம் ம்
ஏன்னா அவங்களோட கமிட்மெண்ட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய செகண்ட் மேட்டு அந்த மாதிரி சார்.
ம்
ஸோ அவங்க வந்து அங்கே தான் சார் நிற்பாங்க.
ம்
விஜயோட இவங்களுக்கு எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை சார்.
ம்
விஜயோட பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்பு என்பது நான் ஒரு பத்திரிகையாளராக நான் பல ஆங்கிளில் உள்ள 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 பூந்து பார்த்துருக்கேன் சார்.
ம்
பார்த்த வகையில் விஜயோட எந்த ஆங்கிள்குள்ளேயும் அவங்க வரல.
வாய்ப்பு இல்லை.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஒரு பிக்சரை கொண்டு வந்து அவர் ஆரம்பத்துலேருந்தே
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்கள்கிட்ட பேரை மட்டும் சொல்லுங்க, ஏன் அந்த கூடுதல் அடைமொழியை சேர்க்குறீங்க?
சரிங்க ஆதவ் அர்ஜுனா ஐயா ஆதவ் அர்ஜுனா வந்து சரி, ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பிக்சரை கொண்டு வந்து இந்த மாதிரி அதிமுக வந்து நல்லா இருக்கு, எல்லாரும் வந்துருங்க, அதிமுக பாஜகவை எதிர்த்து நிற்குது, ரொம்ப கிளாமரஸாக இருக்குது, வந்துருங்க அப்படின்னு விசிகா வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படி ஒரு கிளைமேட்டை போட்டார்.
சரி, ஐயாவும் வேண்டாம். சரி, ஓகே. ம் ம்
விஜயும் வந்து எங்கள் கூட வரக்கூடிய கட்சிகள்லாம் நாங்கள் சும்மா விட முடியுமா, அவங்களுக்கும் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ப்ரொவோக்கான ஒரு கண்டிஷன்ஸ்லாம் போட்டார் சார்.
ம் ம்
இதெல்லாம் வந்து நுனிப்புல் மேயிற கதையில தான் இருக்குது.
ம்
இப்போ ராமலிங்கம், இப்போ ரெய்டு வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, ராமலிங்கம் அப்படின்னு மிதுன் உடைய எடப்பாடியுடைய மகனுடைய சம்மந்தி வீடு ரெண்டு ராமலிங்கமும் மிதுனும் ராமலிங்கம் குடும்பமும் எடப்பாடி குடும்பமும் ஒரே வீட்டில் பொண்ணு எடுத்திருக்கு.
ம் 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 ம்
ராமலிங்கம் அவங்க வீட்டில் ரெய்டு நடந்தப்போ 2 நாள் இவர் அசம்பிளிக்கே போகல.
ம் ம்
யார்? அண்ணன் எடப்பாடி போகல.
ம்
நேற்று ஒரு மெசேஜ் வருது, இவர் வந்து அண்ணாமலை போய் இவர் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இவங்கெல்லாம் போய் அமித்ஷாவையே பார்க்கறதுக்கான ஒரு முயற்சி டெல்லியில் நடக்குதுன்னு ஒரு அன்கன்ஃபார்ம் ரிப்போர்ட்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
இதெல்லாம் நடக்குது. ஸோ இவங்களுக்கு desperate, they are with BJP.
ம்
போன சட்டமன்ற தேர்தலில் சசிகலா அது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போனாங்க வந்தாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஏதோ ஒரு business இன்ட்ரெஸ்ட் வந்து எடப்பாடிக்கு லாக் ஆயிருக்கு, அண்ணாமலைக்கு லாக் ஆயிருக்கு.
ஓகே.
இப்போ வந்து அதெல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டு வரக்கூடிய ஸ்டேஜஸில் எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, இவ்வளவு நாள் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை, எத்தனை தடவை திரும்ப திரும்ப சொல்றதுன்னு சொல்லியும் அன்றாடம் ஜெயக்குமார் சொல்லியும் அவங்க கூட்டணி வச்சாங்கன்னா அது அதிமுகவுக்கு மைனஸா போய் முடியாது.
இப்போ இல்லை சார், நாங்கள் கூட்டணி இல்லைன்னு சொன்னோம்ல சார்.
ம்
எஸ்டிபிஐலாம் கூப்பிட்டு கூட்டணிக்கு வச்சு ஓட்டு கேட்டோம்ல சார்.
ம்
எவன் சார் ஓட்டு போட்டீங்க? மைனாரிட்டி ஓட்டு தானே சார் உங்களுக்கு இஷ்யூ.
ம்
நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் உங்களை வந்து மைனாரிட்டிகள் நம்புறதுக்கு தயாராக இல்லை, டோட்டலாகவே தயாராக இல்லை.
ம்
11ன்னு ஆரம்பிக்குது ஓட்டு திமுகவுக்கு ஒவ்வொரு போலிங் பூத்துலேயும்.
ம்
ஏடிஎம்கேக்கு இல்லை, மைனாரிட்டி ஓட்டு வேணுன்றது தானே சார் ஏடிஎம்கேவுடைய கன்டென்ஷனு.
ஓகே.
ஆனால் மைனாரிட்டி நம்புறதுக்கு தயாராகவே இல்லை.
ம்
அப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும்? பழைய வேஷத்தை தான் போட முடியும். என்ன பண்ணாலும் சார் என்னை வந்து வேறு மாதிரி ஒரு ஆளு நம்ப மாட்றாங்க. ஸோ நான் ஒரிஜினலாக நான் யாரோ அப்படியே போயிடுறேன் அப்படின்றதான்.
சரி பிரகாஷ், உங்களுடைய சொல்லுங்க.
அதாவது
இல்லை அந்த பாசிபிலிட்டியை சொல்கிறாங்கல்ல, உங்களுக்கும் அதே தானா இல்லை வேறு ஏதாவது?
இல்லை சார், எனக்கு உண்மையிலேயே சிரிப்பு தான் சார் வருது.
எதுக்கு?
நான் ஒரு பத்திரிகையாளராகவே அதிமுக அமைச்சர்கள் ஊழல் மேலே ஆதாரம் இல்லைன்னு ஒருத்தர் பேசுகிறத கேட்குறது எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது, ஏற்றுக்கவும் முடியல.
ம் ம்
ஒரு மாதிரி புழு மாதிரி தான் நெளிஞ்சிக்கிட்டு தான் உட்கார்றேன்
சரி, அப்போ கொடுத்த சார்ஜ் ஷீட்டை போட்டு தண்டனை வாங்கி கொடுத்துடலாம்ல, எது தடுக்குது?
சார். அதுதான் சார். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் சார், ஜெயலலிதா மேலே சொத்து குவிப்பு வழக்கு நடந்தது, ரைட்டா? டிகுன்ஹா ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு, சுப்ரீம் கோர்ட் வந்து அதை ஹெல்ப் பண்ணிச்சு, அப்ஹெல்ப் பண்ணிச்சு. குமாரசாமி வந்து விடுவிச்சார், சுப்ரீம் கோர்ட் வந்து அப்ஹெல்ப் பண்ணிச்சு. அந்த சொத்துக்கள் இன்னைக்கு வரைக்கும் அட்டாச்மெண்ட் ஆகலை. ஏன் தெரியுங்களா? அந்த ஸ்பெஷல் கோர்ட்டில் போயிட்டு ஒரு அப்ளிகேஷன் போட்டு இந்த சொத்துக்களெல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணோம்.
ம்
இது இன்க்ளூடிங் போயஸ் கார்டன். போயஸ் கார்டனோட கிரவுண்ட் போர்ஷன் மட்டும்தான் 91, 96 வராது, பாக்கி எல்லாமே வரும். ஹைதராபாத் கார்டன், ரைட்டுங்களா, கோடநாடு எல்லாமே அது அந்த ஒர்க்கே இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு பண்ணல சார். இந்த கேஸ் போட்டது வந்து பேராசிரியர் அன்பழகன் அவர் போட்ட கேஸு, அதில் வந்த ஜட்ஜ்மெண்ட்டை திமுக கவர்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணல.
ம்
அதே மாதிரி நீங்கள் விஜயபாஸ்கர், தங்கமணி, வேலுமணி மேலே சார் சொன்ன மாதிரி தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ பக்கம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
ம்
கொடுத்தது 2 பேர், 2 தோழர்கள், திமுக தோழர்கள், அவங்களே வந்து கட்சியில் தூக்கி புறக்கணிக்கப்பட்டார்கள்.
ம் ம் ம்
இது வந்து திமுகவுடைய முரண்பாடுகளில் ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோடநாடு கொலை வழக்கு, கோடநாடு கொலை வழக்கில் இப்போ ட்ராயின்ற ஒரு அமைப்பு வந்து சேலம் கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போடுது. கோடநாடு கொலை நடக்கும்போது 31 பேரோட ஃபோன்ஸை வந்து டேப் பண்ணுறாங்க. அதில் எடப்பாடியோட ஃபோனும் உண்டு, எடப்பாடியுடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர் அவரோட ஃபோனும் ஒன்று.
ம்
இதெல்லாத்தையும் வந்து உயிரோட எடுக்கிறதுக்கு கொஞ்சம் செலவாகும்.
ம்
இதுதான் வந்து ட்ராயுடைய சப்மிஷன் சேலம் கோர்ட்டில்.
ம்
ஏன்னா அங்கே கோர்ட்டில் நடக்குது இந்த விஷயங்கள். ஏன்னா அந்த கோர்ட் அந்த இது டேப் எல்லாமே Live ஆயிடுச்சு. அந்த டேப்பு Live ஆயிடுச்சுன்னா ஏடிஎம்கேல வந்து மிகப்பெரிய பிரளயமே ஏற்படும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த டேப்போட விஷயங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் இருக்குது. ஏன் ADMK சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து பயப்படுதுன்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அதுக்கு இந்த கொடநாடு டேப்பும் ஒரு காரணம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது சார். வேலுமணி மேலே சொத்து குவிப்பு வழக்கு போட்டாங்க, விஜயபாஸ்கர் மேலே சொத்து குவிப்பு வழக்கு போட்டாங்க, தங்கமணி மேலே சொத்து குவிப்பு வழக்கு போட்டாங்க, எல்லார் மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கு போட்டாங்க. வேலுமணி மேலே ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு வேலுமணி மேலே இன்னொரு கேஸும் ஒப்பந்த கேஸும் சென்னை மாநகராட்சி, கோவை மாநகராட்சி ஒப்பந்த கேஸும் போட்டிருக்காங்க.
ம்
ஆனால் அவரோட அரெஸ்ட் வந்து இது வரைக்கும் நடக்கவே இல்லை.
ம்
இது வந்து திமுக மேலே எல்லாருமே இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவுடைய மரணத்தில் இருக்க மர்மங்களை நான் கண்டுபிடிப்பேன், இது வந்து ஸ்டாலினுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டு.
ம் ம்
ஜெயலலிதாவுடைய மரணத்தில் இருக்க மர்மங்களை கண்டுபிடிப்பேன். கொடநாடு, அதிமுக ஊழல், ஜெயலலிதாவுடைய சொத்துக்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையால் கைப்பற்றப்பட்டு ப்ரூஃப் பண்ணப்பட்ட சொத்துக்கள் புகழேந்திக்கெல்லாம் நல்லா தெரியும். அந்த சொத்துக்களை வந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு அதோட வேல்யூ என்ன தெரியுங்களா? அந்த சொத்துக்கள் அப்போ வந்து சம் க்ரோர்ஸு, இன்னைக்கு அதோட வேல்யூ சம் 1000 க்ரோர்ஸு, இன்னைக்கு வரைக்கும் அது இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து திமுக செய்ய தவறிய விஷயங்கள், ரைட்டுங்களா?
சரி.
அதை வந்து நம்ம வந்து வேற மாதிரிலாம் அதுக்கு ஒரு முகம் ப்ரூஃப் இல்லைன்னா கிடையாது. ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்க 19 வருஷம் ஃபாலோ பண்ணவன் நான்.
ம்
எப்படி ப்ரூஃப் எடுக்கணுன்றது எனக்கு தெரியும், எப்படி ப்ரூஃப் பண்ண முடியுன்றது எனக்கு தெரியும்.
ம் ம்
இந்த ஒப்பந்த ஊழல்லாம் இருக்குல்ல வேலுமணிக்கு எதிராக, பிளாக் அண்ட் ஒயிட், அது கிளீனா.
ஓகே ஓகே. ம் ம் ஆனால் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க.
ஆனால் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. அதுக்கு தான் என்ன காரணம்ன்றதை வந்து திமுக விளக்கணும், எனக்கும் தெரியல அது
சரி, இது கூட்டணியில் இம்பாக்ட் ஏற்படுத்துமா?
எதுங்க.
இல்லை இல்லை, இது கூட்டணியில் எதுவும் இம்பாக்ட் ஏற்படுத்துமா?
அதுக்கும் கூட்டணிக்கெல்லாம் சம்பந்தம் இல்லை. இவங்க சொன்ன ஒரு வார்த்தை அது என்ன நெருடல் ஆக்கிச்சா, அதுதான் சொன்னேன்.
ம் ஓகே.